தமிழகத்தில் தெருநாய்கள் பிரச்சினை நாளுக்கு நாள் அதிகரித்து வரும் நிலையில் சென்னை விமான நிலையத்தில் செய்தியாளர்களை சந்தித்த கமலஹாசனிடம் தெருநாய்கள் பிரச்சினை குறித்து கேட்கப்பட்டது. அதற்கு பதிலளித்த கமல் தனக்கே உரிய குழப்பமான பதிலை கொடுத்துள்ளார். அதில் அவர், இதற்கான தீர்வு மிகவும் சிம்பிள். உலக சரித்திரம் தெரிந்தவர்கள், சமூக சுகாதாரம் என்னவென்று தெரிந்தவர்கள் கழுதைகள் எங்கே என்று கவலைப்படுகிறார்களா? நமக்காக அது எவ்வளவு பொதி சுமந்திருக்கிறது. ஆனால் இப்பொழுது கழுதைகளையே காணவில்லை. அதை யாராவது காப்பாற்ற வேண்டும் என்று பேசினார்களா? எல்லா உயிர்களையும் காப்பாற்ற வேண்டும், எவ்வளவு முடியுமோ காப்பாற்ற வேண்டும் என்று கமலஹாசன் தெரிவித்தார். கடந்த சில நாட்களாக இந்தியாவில் தெருநாய்க்கடி பிரச்சினை பெரிய அளவில் தலை தூக்கியுள்ளது. தொடர்ந்து சமூக வலைதளங்களில் நாய்க்கடி தொடர்பான வீடியோக்கள் வெளியாகி அதிர்ச்சியை ஏற்படுத்தி வரும் நிலையில் அண்மையில் தனியார் தொலைக்காட்சி ஒன்றில் தெருநாய்கள் பிரச்சினை தொடர்பாக நடத்தப்பட்ட விவாத நிகழ்ச்சி சமூக வலைதளத்தில் வைரலானது. இந்த நிலையில் கமலஹாசன் இவ்விவகாரத்தில் கருத்து தெரிவித்துள்ளார். மேலும் இது போன்ற முக்கிய செய்திகளை உடனுக்குடன் நீங்க தெரிஞ்சுக்கணும்னா news info tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உடனுக்குடன் அப்டேட்ஸ்க்கு பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க.